சமூகத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய மன அழுத்தத்திற்கான தீர்வாக அல்லாஹ் கூறக்கூடிய ஒரு வசனத்தை தான் கடந்த பல வாரங்களாக நாம் பார்த்து வருகிறோம். வலா தஹினு வலா தஹ்ஸனு வ அன்துமல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மன அழுத்தம் என்பது எப்போது ஒருவருக்கு உருவாகிறது என்று சொன்னால், இந்த துன்பம் எனக்கு மட்டும்தான் வருது, எனக்கு மட்டும்தான் அந்த வேதனை தரப்பட்டிருக்குது, உலகத்துல யாருக்குமே தரப்படலை என்ற மனோநிலை வரும்போதுதான் மன அழுத்தம் ரொம்ப அதிகமாகும். எனக்கு தரப்பட்ட துன்பத்தை போல மற்றவர்களுக்கு தரப்படவில்லை அப்படின்ற அந்த ஒரு சூழ்நிலை வரும்போது மன அழுத்தம் வந்து மென்மேலும் மென்மேலும் வளர்ச்சி அடையும் சகோதரர்களே. காரியமாற்ற விடாது, அவனை மரணம் வரைக்கும் கூட கொண்டு சென்று விடும் சகோதரர்களே. ஆனால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய வலி இப்படி இருக்கிறது என்று சொன்னால் இன்னொருவனுக்கு வேறு வகையில வலி. இந்த உலகத்தில் கவலை இல்லாத மனிதன் ஒருத்தர் கூட கிடையாது. ஏதாவது ஒரு ரீதியில கவலை இருக்கும். செல்வம் முழுக்க நிறைந்து காணப்படக்கூடிய ஒருவருக்கு கவலை இல்லைன்னு நீங்க நினைப்பீங்க, ஆனா அவருக்கு இருக்கும் வருஷம் கட்டிக்கிட்டு. இப்படி ஒருத்தர் நினைச்சிட்டாருன்னா எனக்கு தரப்பட்ட வழியை போல அவனுக்கு வேறு வகையில தரப்பட்டிருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, மனோ தத்துவ நிபுணர்கள் இலங்கையில ஒரு சின்ன ஒரு இது ஒண்ணு கவுன்சிலிங் மாதிரி கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னு சொன்னா, அது பல வெரைட்டிஸ் கொடுப்பாங்க. ஒரு லேடி வருது, தன்னுடைய மோதிரத்தை, அதாவது திருடு போட திருட்ட திருடப்பட்ட மோதிரத்தை காணோம்னு சொல்லிட்டு திருடப்பட்ட ஒரு மோதிரத்திற்காக ரொம்ப கவலை கொண்டு, ஒரு நடுத்தர வயது நடுத்தர வர்க்கத்து பொம்பளை, மன அழுத்தம் ஏற்பட்டு, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அவருடைய கணவரோ அல்லது அவங்களுடைய தந்தையோ போட்டிருக்கலாம், வர்றாங்க. வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, எனக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய கணவரும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறா, சரியான முறையில சாப்பிடுறது இல்லை, தூங்குறது இல்லை, அந்த தொலைந்து போன அந்த பொருளையே நினைத்து கொண்டிருக்கிறா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு சொல்றார். அந்த நிபுணர்கள் குழு உலமாக்களும் அதுல இருக்கிறாங்க. நீ ஒன்னும் கவலைப்பட தேவையில்லை, நீங்க வச்ச இடத்துல திருப்பி நல்லா பாருங்க, உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த அம்மா வெளியே போன உடனே அவருடைய கணவர் இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட சொல்றாங்க, அந்த அம்மாவோட இன்னொரு ஜுவல்ஸ் எது இருக்குதான்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஆமா, ஒரு இது ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, ஒரு சின்ன நெக்லஸ் மாதிரி வச்சிருக்கிறாங்க, அதை எடுத்து ஒளிச்சு வச்சிருங்கன்றாரு. அவர் என்ன செய்யறாரு, அதை எடுத்து ஒளிச்சு வச்சிருங்க, அந்த அம்மா பார்க்காத இடமா வச்சிருங்க, வச்சுட்டு அதுக்கப்புறம் நடக்கிறத பாருங்க அப்படி.
அதே போல அவரும் என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒளிச்சு வச்சிடுறாரு. ஒளிச்சு வச்சுட்டா இந்த அம்மா மோதிரத்தை தான் அந்த இடத்துல போய் பார்க்க போறாங்க. பார்த்தா நெக்லஸையும் காணோம். கொண்டு போன திருட நெக்லஸையும் சேர்த்து கொண்டு போயிட்டாண்டு ஒரே குய்யோ முறையோண்டு அழுது ஒப்பாரி வச்சு அலறிக்கொண்டே அந்த கவுன்சிலிங் குரூப் கிட்ட வர்றாங்க. இல்லையே நீங்க நல்லா பாத்தீங்களா, என்ன திருப்பி இன்னொன்னு காணோன்றீங்க? இன்னொன்னு தாங்க காணோண்டு. நீங்க நல்லா பாத்தீங்களா அந்த இடத்துல? நல்லா பார்த்தாச்சு, மொத்தமா பீரோவையே தலையில புரட்டியாச்சு, கிடைக்கல. கடைசியில வீட்டுல போய் என்ன செய்யறாரு, இந்த குழு ஒன்று ஒரு ரெண்டு மூணு பேரோட சேர்ந்து அவருடைய கணவரும் சேர்ந்து தேடுவது போல பாவ்லா செய்து ஒரு இடத்துல இருந்து எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. இங்க வச்சுட்டு நீங்க இன்னொரு இடத்துல தேடுறீங்களா நம்மான உடனே அந்த பொம்பளைக்கு ஒரு ஆசுவாசம் ஆசுவாசம். இல்லம்மா மோதிரம் மோதிரம் வந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் தான், ஆனா இந்த நெக்லஸ் வந்து ஒரு லட்சம் பெறுமதி உள்ள ரெண்டு பவுனு, ரெண்டு பவுனுக்கு மேல. அப்படி இருக்கையில இது எனக்கு காணாம போய் கிடைச்சிருச்சு, அது போதும், அது எனக்கு பெருசா ஒன்றும். இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியை ஒரு டெக்னிக்கை அவங்க கையாண்டு அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா கவுன்சிலிங் கொடுப்பாங்கன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லி நம்ம கேட்கிறோம். இதே பாணி தான் சகோதரர்களே, இன்னொரு துன்பத்தை, இன்னொருவர் படக்கூடிய துன்பத்தை பார்க்கும்போது நமக்கு வந்தது சாதாரணம்தான். அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சைக்கார், ஒரு சைக்காரிஸ்ட், மிகச்சிறந்த சைக்காரிஸ்ட். அவங்க சொல்லுவாங்க, உனக்கு ஒரு துன்பம் ஏற்படும் போது உன்னை விட ஆக தாழ்ந்தவனை பாரு அப்படின்வாங்க ரசூலுல்லாஹ். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற எனக்கு சரியான போதுமான வசதியான உணவு இல்லைன்னு, நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற எனக்கு சரியான வசதியான ஒரு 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 வீடு இல்லைன்னு, நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற சுகபோகமாக வாழ்வதற்குண்டான செல்வம் இல்லைன்னு, கொஞ்சம் நீ மத்தவங்களை உன்னை விட ஆக குறைந்தவங்களை போய் பாரு. ஆரம்ப காலகட்டத்தில் இப்ப இந்த கடை கடையெல்லாம் வந்துருச்சு. இந்த உதயம் தேட்டர் பக்கத்துல வெறும் மக்கள் படுத்திருப்பாங்க. இப்ப கூட சில இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். அந்த கத்திப்பாரா பிரிட்ஜ் இருக்குது பாருங்க, அந்த கத்திப்பாரா பிரிட்ஜில் இருந்து நீங்க கடந்து வந்தீங்கன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய பிளாட்பாரத்துல மக்கள் படுத்து கிடப்பாங்க. மனைவி, மக்கள், குழந்தை, குட்டி, பெருசு சிறுசு எல்லாம் படுத்திருக்கும். நீங்க நல்லா நினைச்சு பார்க்கணும், கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு சின்ன கொசு கடிச்சா கூட அப்பா கொசுவா இருக்குதுன்னு சொல்லிட்டு கொசு வலை போடுவோம் நம்மள. சில பேரு நம்ம உடம்புக்கு கொசு வலை பத்தலைன்னு வீட்டுக்கே கொசு வலை போடுறவங்களா இருக்கிறோம். அப்படிதானே? வீட்டுக்கே கொசு வலை போடுவார், ஜன்னல் கிண்ணல் எல்லாத்துக்கும் கொசு வலையை போட்டுருவார். உள்ள ஒரு பிட்டு கூட உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதற்கு ப பிறகு அந்த காயில் அது இது காயில் போட்டா மூச்சு அடைக்கும், குழந்தைக்கு ஏதாவது ஆகுதுன்னு சொல்லிட்டு டெக்னாலஜியா என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் வாங்க ஆரம்பிக்கிறார்.
இந்த மக்களை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். அந்த மக்களுக்கு கொசுவத்தி வாங்க கூட காசு கிடையாது. ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு அங்கனக்குள்ள தூங்கிடுறாங்க. கொசு, பனி, மழை, வெயில், குளிர் எல்லாவற்றிலும் அந்த மக்கள் அங்க படுத்து கிடக்கிறாங்க. இதை பார்க்கும்போது என்னுடைய ரப்பு வசதி கம்மியா இருந்தாலும் எனக்கு ஒரு வீட்டை கொடுத்திருக்கிறானா இல்லையா? வசதி கம்மியானவனா இருந்தாலும் மூணு வேளை போதுமான உணவை கொடுத்திருக்கிறானா இல்லையா? பிரியாணி கொடுக்கல, ஆட்டுக்கறி கொடுக்கல, ஆனாலும் வசதி குறைவானவனாக இருந்தாலும் மூணு வேளை நான் பட்னி இல்லாத அளவுக்கு எனக்கு நல்ல பல உணவுகளை தந்திருக்கிறானா இல்லையா? இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை விட ஆக குறைந்தவனை பாரு, நீ கூடியவனை பார்க்கும்போது மன அழுத்தம் ஏற்படத்தான் செய்யும். ஹாரூனுடைய கூட்டம் இருக்குது பாருங்க, காரூனுடைய கூட்டம். இந்த காரூனுடைய கூட்டம் காரூனை பார்த்து தான் பொறாம பிடிச்சாங்க, காரூனை பார்த்து தான் ஏக்கம் பிடிச்சாங்க. காரூன் செல்வம் படோப காடத்து படோப படோப ஒரு உல்லாசத்தோடு அவனுடைய அந்த பரிவாரத்தோடு போகக்கூடிய நேரத்துல இவனை மாதிரி நமக்கு செல்வம் இல்லையேன்னு சொல்லி பல பேர் மன அழுத்தத்துல இருந்தான் அந்த காலத்துல பனி இஸ்ரவேலர்கள் காரூனுடைய செல்வத்தை பார்த்து. அதனால சகோதர சகோதர சகோதரர்களே, நாம நல்லா புரிந்து கொள்ளணும், மன அழுத்தத்திற்கு நாம தான் காரணம், நம்பிக்கை தான் காரணம். நம்பிக்கை சரியாக இருக்கிற பட்சத்துல, நம்பிக்கை நமக்கு ஒரு உயர்வாக இருக்கிற பட்சத்துல நான் தாழ்ந்தவன் அல்ல அப்படின்ற எண்ணம் வரணும். கிபிரியத்து கிடையாது, அது பெருமை கிடையாது. இந்த இடத்துல நல்லா பாத்தீங்கன்னா தப்சீர்ல இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை வஅன்துமுல் அஅலௌன், நீதான் உயர்ந்தவன்றான் அல்லாஹ் தஆலா. இன் குன்தும் முஃமினீன், நீ இறை நம்பிக்கை உள்ளவனாக இருந்தா நீதான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்றான். அப்ப நான் உயர்ந்தவன்ற எண்ணம் வரணும். நான் உயர்ந்தவன்ற எண்ணம் வரும்போது கவலையில் நமக்கு பெருசா தெரியாது. நான் போய் ஏன் இடிஞ்சு உட்கார்ந்து இருக்கிறேன், நான் எவ்வளவு பெரிய ஒருத்தான ஆளு, நான் அடுத்த கட்டத்துக்குள்ள போகணும். இந்த பிள்ளைங்க எல்லாம் கூட பாவம், இந்த எக்ஸாம்ல இந்த ஜும்மால நான் உங்களுக்கு முழுமையாக சொல்லுவேன், தோல்வி அடைந்த பிள்ளைகள், மதிப்பெண் குறைந்த பிள்ளைகள், இந்த குடும்பமே என்ன செய்யுதுன்னு சொன்னா கவலைப்படுது. அந்த குழந்தை மட்டும் கவலைப்படல, அந்த குடும்பமும் சேர்ந்து கவலைப்படுது. ஒரு தந்தை என்ன செய்யறான், அழுகிறான். ஒரு தாய் என்ன செய்யறா, ஒப்பாரி வைக்கிறா. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டனே, இவ்வளவு இன்னல் பட்டனே, இவ்வளவு துன்பப்பட்டனே, இப்படி படுபாவி மார்க் இப்படி கம்மியா வாங்கிட்டானே, ஃபெயிலா போயிட்டானேன்னு சொல்லிட்டு. இது வாழ்க்கை அல்ல சகோதரர்களே, இது மட்டும் வாழ்க்கை அல்ல. அடுத்த கட்டம் நிறைய இருக்கிறது. அதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், நீ கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. வ அன்துமுல் அலவுன், நீ உயர்வானவன், அடுத்த ஸ்டெப்புக்கு போன்றான் அல்லாஹ் தஆலா. அடுத்த கட்டத்துக்கு போ, நீ தாழ்ந்தவன் அல்ல. ஒரு கட்டத்தோடு முடிந்தது கிடையாது, முடியறது கிடையாது உன் வாழ்க்கை. அடுத்த கட்டத்துக்கு நீ போ, நீ அடுத்த கட்டத்துல நீ என்ன செய்யணும், முன்னேறி போகணும்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான்.
செய்தனா செய்தத்னா மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், உங்களுக்கு நான் சொன்ன செய்திதான், கற்பொழுக்கத்தோடு இருந்தவர், எந்த பாவக்கரையும் தொடாதவர், முழுமையாக முறை முறையில் அல்லாவை சரணாகதி அடைந்தவர். அவர் வாழ்க்கையில ஒரு சின்ன தவறு கூட பண்ணது கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவருக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெரும் ஒரு வாய்ப்பாக அல்லாஹு தாலா கணவனே இல்லாமல் ஒரு குழந்தையை கொடுத்தான், ஆணை ஆண் துணை இல்லாமல் ஒரு குழந்தையை கொடுத்தான். அந்த குழந்தையின் காரணமாக அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மித்து கவல ஹாதா வ குன்து நஸ்ய மன்சியா, இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் செத்து போயிடணும், நான் இறந்துடணும், அப்படி நான் இறந்துட்டேன்னு சொன்னா வ குன்து நஸ்ய மன்சியா, மறக்கடிக்கப்பட்ட ஒருவரில் மறக்கடிக்கப்பட்டவர்களில் ஒருவராக நான் ஆகிவிடுவேன், என்னை பத்தி யாருக்குமே தெரியாம போயிடும், நான் செத்து போயிடணும், இதெல்லாம் நான் பழி சொல்லலாம் கேட்கறதுக்கு என்னால முடியாதுன்ன உடனே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக ஆறுதலை தந்தான். அல்லாஹ் தஹ்சனி அது ஜஅல ரப்புகி தஹத்தகி சரியா, நீங்க கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, உங்களுக்கு கீழே அல்லாஹு தாலா ஒரு நீர் சுனை ஒன்றை உற்பத்தி செய்திருக்கிறான். தண்ணி குடிச்சு ஆஸ்வாசமாகும் போது கவலையில ஒரு காவாசி தீரும், அந்த தண்ணியை நீங்க குடிங்க அப்படின்னு அவங்க சொன்னதாக. அதுக்கு பிறகு நீங்க பேசவே வேண்டாம்னு சொல்றாங்க. ஏன்னா பேச பேச மன அழுத்தம் உங்களுக்கு அதிகமாகும், ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு அதிகமாகும், அவங்களுக்கு விளக்கம் கொடுத்தே நீங்க என்ன செய்வீங்க, உங்க சக்தியெல்லாம் நீங்க வீணாக்கிடுவீங்க, நீங்க பேசவே தேவையில்லைன்னு சொல்லி ஹசரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இந்த குழந்தையை கொண்டுட்டு சமூகத்துக்கு போறாங்க. அந்த சமூகத்தார் கேட்கிறாங்க, இப்படி ஒரு மானக்கேடான செய்கையை செஞ்சுட்டியே, உன் தந்தை ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், அதாவது அவங்களுடைய வம்சத்தை சொல்றாங்க, உன்னுடைய வம்சத்துல உன்னுடைய தாயோ தந்தையோ பரிசுத்தமானவர்களாக இருந்தாங்க, யாருமே உன்னுடைய சமூகத்துல ஒரு ஒரு கேவலமான செயல் செய்தவங்க கிடையாது, அப்படி இருக்கையில இப்படி ஒரு படுபாதக செயலை செய்துவிட்டு வந்திருக்கிறாயே என்று சொல்லி கேட்கும் போது ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னா, தொட்டிலில் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய ஈசாவை கை காட்டுகிறார்கள். அவங்க பேசல, அவங்க பேசவே இல்லை. நீ பேசாதன்னு சொல்லிட்டான் அல்லாஹு தாலா. மௌன விரதம் அப்படின்றது இஸ்லாத்துல கிடையாது. ஆனா அல்லாஹ் சொன்னான்னா அதை கண்டிப்பா நடைமுறைப்படுத்தி தான் ஆகணும். மௌன விரதம் இஸ்லாத்துல கிடையாது. மாற்று மத மக்கள் வாரத்துக்கு ஒரு நாள் அப்படின்லாம் சில பேர் ரொம்ப முத்தின பக்தி உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா மௌன விரதம்லாம் இருப்பாங்க. அவங்கள உண்டு, நம்ம இஸ்லாத்துல கிடையாது. ஆனா அந்த நேரத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மௌன விரதத்தை கடைபிடிக்க சொன்னான். நீங்க வந்து என்ன செய்யுங்க, யார்கிட்டையும் பேசாதீங்க. அந்த இவங்க வந்து பேசாததுனால என்னதை சொல்றதுன்னு தெரியல, தொட்டில்ல தூங்கக்கூடிய அந்த குழந்தைய கை காட்டுறாங்க. கை காட்டின உடனே அவங்களே எதிர்பார்க்கல, மத்தவங்களும் எதிர்பார்க்கல. அந்த தொட்டிலில் கிடக்கக்கூடிய பச்சிளம் குழந்தை பேச ஆரம்பித்தது. கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாவின் அடிமை. ஆத்தானியல் கிதாப், எனக்கு வேதத்தை ஞானத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். வஜஅலனி நபியா, என்னை நபியாக ஆக்கியிருக்கிறான். வஜஅலனி முபாரகா, என்னை பரக்கத் பெற்றவனாக ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு அந்த குழந்தை பேச ஆரம்பிச்சு. அவுசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மாதும் து ஹய்யா, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் தொழுகையிலையும் ஜகாத்திலையும் கரெக்டா இருக்கணும்னு சொல்லி என்னுடைய ரப்பு எனக்கு ஏவி இருக்கிறான். இந்த வார்த்தையை கேட்டுட்டு அதுக்கப்புறமாவும் சொன்னாங்க, என் தாய்க்கு நான் உபகாரம் செய்யறதுக்கு அல்லாஹ் ஏவி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. வார்த்தையை கேட்டுட்டு அதிசயித்து போச்சு அந்த மக்கள். குழந்தை பேசுது, பரிசுத்தமானவங்கன்ட்டு மரியம்மை நம்புறது நம்பினது மட்டும் இல்ல, சில பேர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரியா போய் அவங்கள கடவுள்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, ரொம்ப எக்ஸ்ட்ராவா விளங்கி கொண்டு என்ன செய்வாங்கண்டா, அந்த மனித தன்மையே ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அவர் ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் அவர் சில மக்களால கடவுளாக ஆக்கப்பட்டு வணங்கப்பட்டு கொண்டிருக்கிறார் வேளாங்கண்ணி என்ற பேரிலே. நான் என்ன சொல்ல வர்றேன்டா, இந்த இடத்துல அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய உதவி அவர் ஈமான் கொண்டதனால பரிபூரணமாக கிடைத்தது. பரிபூரணமான ஈமான். இந்த இடத்துல அன்துமுல் அலவுன் இன் குன்தும் மூமினீன், நீ மூமினாக இருக்கிற பட்சத்துல நீதான் உயர்ந்தவன் என்று சொல்லும் போது நாம ஈமான்தாரியா இருக்கணுமா இல்லையா? ஈமான கொலைய வச்சுட்டு விரக்தியான வார்த்தைகளை பேசுறதும், கண்டவங்கள்ட்டெல்லாம் போயிட்டு தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி தீர்வு இருக்கா தீர்வு இருக்கா தீர்வு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறதும், சரியான முறையில வாழத்துக்கு முடியாம சம்பாத்தியம் நல்லா இருக்கும், அதை செலவழிக்க கூட மனசு வராது, ஏன்னா கவலை. இல்லத்தரசி இருப்பாங்க, விட்டு சொல்றதாக இருந்தா அவங்களோட தாம்பத்திய வாழ்க்கை கூட வச்சுக்கிற மாட்டான் அந்த கவலை உள்ளவன். பிள்ளைகள்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டான். அப்ப ஈமான் வலுவிழந்து போகும்போதுதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வழிவகுக்கிறது அப்படின்றத நாம புரியணும். அதனால் முழுமையான ஈமான்தாரியாக நாம் இருக்கிற இருக்கிற பட்சத்தில் நாம் உயர்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கணும். தோல்வி என்பதும் நஷ்டம் என்பதும் கஷ்டம் என்பதும் என் வாழ்க்கையில் நிரந்தரம் அல்ல. என்னை போல இன்னொருவனும் கஷ்டப்படுறான். இது சைக்காலஜிக்கலா மனிதனுக்குனே உள்ளது. இன்னொருத்தன் கஷ்டப்படுறது பார்க்கும்போது சே நமக்கு பரவாயில்லப்பான்றது வந்து மனோபாவம், மனிதனுடைய மனோபாவம். நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, கரண்ட் நம்ம போன உடனே நம்ம என்ன செய்வோம், அட பாவிகளா கரண்ட் போயிருச்சு, ஏத்த வீட்டுல இருக்குதா பாரு அப்படின்னுவோம்.
<laughs> இது சைக்காலஜிக்கலா உள்ளது. ஏத்த வீட்டுல இருக்குதா பாரு, ஏத்த வீட்டுல இல்ல, அப்பாடா. அடுத்த வீட்டுல இருக்குதா பாரு, இந்த சைடு இருக்குதா பாரு, இந்த சைடுல இல்ல. லெப்ட் சைடுல இருக்கா பாரு, லெப்ட் சைடுல ஒரே ஆ அங்க இருக்குது, லெப்ட் சைடுல இருக்குதா, அப்படியே துடிக்கும் மனசு. பொறாம ஜெல்சிலாம் கிடையாது, இதுதான் மனோபாவம் சகோதரர்களே. எல்லா இடத்துலயும் இல்ல, அப்பாடா வந்துரும், கூடிய சீக்கிரம் வந்துரும். நம்ம என்ன செய்வோம், அடுத்த வார்த்தை இதுதான் வரும், கூடிய சீக்கிரம் வந்துரும், இப்ப வந்துரும், எல்லா இடத்துலயும் போயிடுச்சு இல்ல, அல்ஹம்துலில்லாஹ் எல்லா இடத்துலயும் போயிடுச்சு. அப்ப சகோதரர்களே, இது மனித சுபாவம், மனிதன் மனிதனுடைய மனோபாவத்தை அல்லாஹ் அப்படித்தான் அமைத்திருக்கிறார். இப்படி ஒரு மனப்பாங்கோடு நாம் வாழ வாழ வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய மன அழுத்தத்திற்கு தீர்வாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனாகவே இருக்கிறான். அவன் குர்ஆன் இருக்கிறது, அவனுடைய திக்ர் இருக்கிறது. இதை தொடர்ந்து செய்து தொடர்ந்து அல்லாஹுடைய வழியில் நடந்து மன அழுத்தத்திற்கு தீர்வை தேடுவோம், சந்தோஷமாக வாழ பழகுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.